வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெந்தயத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வெந்தயம் இயல்பாகவே நம்மளுடைய உடலை வந்து கோடைக்கால வெப்பத்திலிருந்து உடல் சூட்டிலிருந்து குறைத்து உடலுக்கு குளிர்ச்சி அளிக்கக்கூடியது அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ இதெல்லாமே நமக்கு வந்து பொதுவான தெரியக்கூடிய நன்மைகள் தான். ஆனால் அதை தவிரவும் வெந்தயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, நிறைய மருத்துவ நன்மைகளும் கிடைக்குது. ஸோ வெந்தயம் நிறைய மருத்துவ நன்மைகளுக்கு தருவதற்கு காரணமே அதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி, புரதம், நார்சத்து, நியாசின், பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் மற்றும் இரும்பு சத்துக்கள் தான். அது மட்டும் இல்லாமல் டயோசினின் என்னும் சேர்மமும் வெந்தயத்தில் இருக்குது. இதனால தான் வெந்தயம் நமக்கு நிறைய பண்புகளை வந்து கொடுக்குது. அப்போ இந்த நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பெண்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெந்தயத்தை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாது. இப்போ மாதவிடாய் காலங்களில் சில பெண்கள் அதிக உஷ்ணமாக இருப்பாங்க, கடுமையான வயிற்று வலியும் அவங்களுக்கு ஏற்படும். அது போன்ற நேரங்களில் பெண்கள் வெந்தயத்தை சாப்பிடுவது சற்று வெப்பத்தை, உடல் வெப்பத்தை வந்து தணிக்கிறதோட மாதவிடாய் சார்ந்த வலியை குறைக்கிறதுக்குமே வெந்தயம் வந்து ஹெல்ப் பண்ணும். மாதவிடாய் சுழற்சி நிற்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது நாற்பது வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து உடல்நிலை வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். அவங்களுக்குமே அதிக உடல் வெப்பம் இருப்பது போன்ற உணர்வு வந்து இருக்கும். அப்போல்லாம் அவங்க வந்து முளை கட்டிய வெந்தயத்தை சாப்பிடும் போது அவங்களுடைய உடல் சூடு வந்து தணிவதோட மாதவிடாய் சார்ந்த பிரச்சனையுமே வந்து வெந்தயம் வந்து தீர்த்திடும். இந்த பிரச்சனைக்கு அவங்க வந்து வறுத்த வெந்தயத்தோட சர்க்கரை கலந்து சாப்பிடலாம், இல்லைன்னா வறுத்த வெந்தயத்தோட வெல்லம் சேர்த்து சாப்பிட்டாலுமே நல்ல பலன் கிடைக்கும். ஸோ பெண்கள் குறைவான அளவு வெந்தயத்தை எடுத்துக்கொண்டாலே போதுமானது தான். அதுவே மாதவிடாய் சார்ந்த வலியையும் உடல் சூட்டையும் குறைத்து எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ளும். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ ஜீரண கோளாறால் அவதிப்படுபவர்கள் வந்து வெந்தயத்தை சாப்பிடலாம். வெறும் வெந்தயத்தையும் அல்லது முளை கட்டிய வெந்தயத்தையும் அவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னா செரிமான பிரச்சனை அவங்களுக்கு நீங்குவதோட வாயு தொல்லை இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து நீங்கிவிடும். இதனால பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிட்ட உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் அவங்களுடைய உடலிலிருந்து வெளியேற்றப்படும். அதாவது அந்த குடல்களில் வந்து கழிவுகள் எதுவுமே தேங்காது. இதனால அவங்களுக்கு அந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் பிரச்சனை எதுவுமே அவங்களுக்கு ஏற்படாது. தினசரி வெந்தயம் சாப்பிடும்போது மலச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் நீங்கிடும். ஏன்னா சாப்பிடக்கூடிய உணவை நல்லா செரிக்க வச்சு வயிறை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு வெந்தயம் ஹெல்ப் பண்ணும். இதனால உணவு உங்களுடைய வயிற்றில் தங்காது, செரிமானம் ஆயிட்டு ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டுவிடும். வயிறும் குடலும் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக உங்களுக்கு இருக்கும். ஸோ உங்களுடைய ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே இந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு வெந்தயம் வந்து ஹெல்ப் பண்ணும். சிறுநீர் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க வெந்தயத்தை கட்டாயம் உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டும். இது உங்களுடைய உடலை வந்து அதீத வெப்பத்திலிருந்து நீக்கி உடலை குளிர்விப்பதோட உங்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய கடுமையான வறட்சியை நீக்கி சிறுநீரை உங்களுடைய உடலில் பெருக்கி அதன் மூலமாக கழிவுகளை வந்து உங்களுக்கு வெளியேற்றிடும். இதனால சிறுநீரக நோய்கள் எதுவும் வராது. ஏன்னா கழிவுகள் உடனே நம்மளுக்கு வந்து தேங்கும் போது சிறுநீர் உள்ளேயே அப்படியே பார்த்தீங்கன்னா இருக்கும்போது இன்ஃபெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஏற்படும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் கழிவுகளை சிறுநீரக வழியாக வெளியேற்றி கொண்டு இந்த கிட்னி ஸ்டோன்ஸ் எதுவும் உருவாகாமல் பாதுகாத்துக்கிறதுக்கு, சிறுநீரக குழாய்களில் இன்ஃபெக்ஷன்ஸ் இந்த தொற்று ஏற்படாமல் இருக்கிறதுக்கு, ஒட்டுமொத்த அந்த கழிவு நீக்க மண்டல வேலை மிக சிறப்பாக நடக்கிறதுக்கு, சிறுநீர் பிரச்சனை இல்லாமலே சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சீதபேதியிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். சீதபேதி ஏற்படுவதற்கு நிறைய கிருமி தொற்று தாண்டி உடல் வந்து அதிக சூடாக இருக்கும் போதெல்லாம் சீதபேதி அப்படின்றது ஏற்படும். ஸோ உடல் உஷ்ணம் காரணமாக சீதபேதி ஏற்பட்டு அவதிப்படுபவர்களுக்கெல்லாம் வெந்தயம் வந்து ஒரு மிகச்சிறந்த நிவாரணியாக இருக்கு. இந்த வெந்தயம் வந்து உடல் சூட்டை தணிக்கிறதால மிகச்சிறந்த சீதபேதி நிவாரணியாக விளங்குது. வெந்தயத்தை நீங்கள் அப்படியே சாப்பிடலாம், அல்லது வெந்தயத்தை வந்து வறுத்து நீர் கலந்து, இல்லைன்னா வந்து நீங்கள் தேனோட நீர் கலந்து வெந்தயத்தை வந்து எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு சாப்பிடலாம். வெந்தயத்தை வந்து வறுத்து வெல்லம் சேர்த்து ரெண்டையும் நல்லா இடித்து சாப்பிட்டாலுமே சீதபேதி உங்களுக்கு வந்து குணமாகும். அல்லது வெந்தயத்தை வந்து நீங்கள் மோரில் ஊற வைத்து குடிக்கலாம். மோரில் ஊற வைத்த வெந்தயம் வந்து வாயு உள்ளிட்ட வயிற்று பிரச்சனைகளுமே உங்களுக்கு வந்து சரி பண்ணிடும். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல் சூடு குறைந்து அந்த சீதபேதி உங்களுக்கு சரியாயிடும். பேன் மற்றும் பொடுகு தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை பயன்படுத்தலாம். தேங்காய் எண்ணெயில் வெந்தயம் மற்றும் கற்பூரத்தை போட்டு நீங்கள் நீண்ட நேரம் வந்து ஊற வைக்கணும். இதை வந்து குளிக்கும் போது தலையில் நல்லா தேய்ச்சி அலசுனீங்க அப்படின்னா அந்த பேன் பொடுகு தொல்லை உங்களுக்கு நீங்கிடும். மீண்டும் பேன் பொடுகு தொல்லை ஏற்படாது. இதில் வந்து உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் கிடைக்கலன்னா தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் பசும் பாலை கூட பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்துனீங்க அப்படின்னா பேன் பொடுகு தொல்லை உருவாகாது. உருவாகி இருக்கக்கூடிய பேன் பொடுகு தொல்லையுமே நீங்கள் வந்து நீக்கிக் கொள்ளலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்பாடோடு வைத்துக் கொள்வதற்கெல்லாம் வெந்தயம் வந்து ஹெல்ப் பண்ணும். ஏன் அப்படின்னா வெந்தயத்தில் வந்து கார்போஹைட்ரேட் கிடையாது, அதில் வந்து நார் சத்து தான் இருக்குது. ஸோ இது உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் அல்லாத குறைந்த கிளைசமிக் குறியீடு இருக்கக்கூடிய நார் சத்துக்கள் போன்ற அதிகமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். சுருக்கமாக சொல்லணும்னா சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் உணவுகளை பார்த்து பார்த்து தான் சாப்பிடணும். கடுமையான கட்டுப்பாடோட உணவுகளை வந்து அவங்க எடுத்துக்கணும். அந்த மாதிரி பார்க்கும்போது வெந்தயம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா சீரற்ற உணவு பழக்க வழக்கம் காரணமாக அவங்களுடைய ரத்தத்தில் அதிகரித்திருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை வெந்தயம் கட்டுப்படுத்தி சர்க்கரை நோய் ஏற்படுவதை தடுக்கும், குணமும் படுத்தும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபட்டலாம். சுகர் ப்ராப்ளம் வராமல் முன்னாடி தடுக்கணும் அப்படின்னாலும் இப்போ இருந்தே வெந்தயத்தை நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். சருமம் பளபளப்பாக இருக்கிறதுக்கு, தூய்மை பெறுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து பளபளப்பான சருமத்திற்கு உதவிகரமாக இருக்கு. இதை நீங்கள் அரைத்து முகத்தில் தடவி சிறிது நேரம் கழித்து உங்களுடைய முகத்தை கழுவுனீங்கன்னா உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த ட்ரை, அதாவது அந்த வறட்சி தன்மையெல்லாம் நீங்கி உங்களுடைய முகம் வந்து பிரகாசமாக பொலிவு பெற ஆரம்பிக்கும். மேலும் இரவில் தூங்குவதற்கு முன்னாடி வெந்தய பொடியை முகத்தில் தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கழுவிட்டு தூய்மையான துணியில துடைச்சிங்கன்னா முகம் வந்து உங்களுக்கு பளிச்சுன்னு இருக்கும். கண் கருவளையம் மற்றும் கரும்புள்ளிகள் நீங்கி போவதற்கெல்லாம் வெந்தயத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதனால பார்த்தீங்கன்னா வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் முகத்தில் தோன்றக்கூடிய பிளாக் பிம்பிள்ஸ், அந்த கரும்புள்ளிகளையும் கண்ணில் ஏற்படக்கூடிய பிளாக் சர்க்கிள்ஸ் கருவளையத்தையும் நீக்குகிறது. வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவிட்டு அது உலர்ந்ததுக்கு அப்புறம் நீங்கள் கழுவும் போது அது உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், இறந்த செல்கள், பாக்டீரியா, அழுக்குகள் ஆகியவற்றையெல்லாம் உங்களுக்கு வந்து வெளியேற்றிட்டு ஒரு மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை வந்து கொடுக்கும். ஸோ அதனால் சரும பராமரிப்புக்கு வெந்தயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. தோல் நோய்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அது க்யூர் ஆகிறதுக்கெல்லாம் நீங்கள் வெந்தயத்தை எடுத்துக்கலாம். சொறி சிரங்கு உள்ளிட்ட தோல் நோய்களுக்கெல்லாம் வெந்தயம் மிகச்சிறந்த நிவாரணி. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வெந்தயத்தை ஊற வைத்து அதை அரைத்து அதை வந்து தினசரி தோல் பாதிப்பு இருக்கிற இடத்தில் தடவி வந்தீங்க அப்படின்னா தோல் நோய்கள் வந்து முற்றிலுமாக நீங்குவதோட தோலில் ஏற்படக்கூடிய அரிப்புகளும் தடிப்புகளும் கூட உங்களுக்கு வந்து மறைஞ்சிரும். ஸோ அந்த ஸ்கின் டிசீஸ் வந்து உங்களுக்கு எதுவுமே இருக்காது. அரிப்பு, படை, சொறி, தே தேமல் இந்த மாதிரி எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. எல்லா விதமான ஸ்கின் டிசீஸுமே க்யூர் பண்ணுறதுக்கும் வராமல் தடுக்கிறதுக்கும் வெந்தயம் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் நீங்கள் குறைக்கணும் அப்படின்னா வெந்தயத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப் இப்போ பார்த்தீங்கன்னா உடல் எடையை நம்ம குறைக்கணும் அப்படின்னாலே அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறைந்த கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி தான் உடல் எடையை குறைக்கணும். இப்போ நீங்கள் காலையில் எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா வெந்தயத்தை தினசரி தண்ணீரில் ஊற வச்சு அதை நீங்கள் குடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய உடல் எடை படிப்படியாக குறைவதை பார்ப்பீங்க. ஏன்னா இது என்ன பண்ணணும்னா பசியை கண்ட்ரோல் பண்ணிடும். இதில் இருக்கக்கூடிய நார் சத்து உங்களுக்கு வந்து உணவுகளை சாப்பிட்டு முடிச்சு அந்த ஒரு ஃபுல்ஃபில்லை கொடுத்துரும். ஒரு முழு திருப்தியை கொடுத்துறதால நீங்கள் வேறு உணவுகள் எதுவும் சாப்பிட மாட்டீங்க. அதுவும் அதிகமான கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ள மாட்டீங்க. மேலும் வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நார் சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலை தேங்கிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்துரும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸை எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணிடும். அதனால் பார்த்தீங்கன்னா தொப்பை போன்ற அமைப்பு கூட இருக்காது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை உங்களால் குறைக்க முடியும். ஸோ அந்த வெயிட் லாஸ் வந்து நம்ம வந்து ஆரோக்கியமான முறையில் பண்ணணும், தொப்பையெல்லாம் குறையணும், அதுவும் இப்போ கட்டுக்கோப்பான ஒரு உடல் அமைப்பு கிடைக்கணும்னா வெந்தயத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். தலைமுடி வளர்ச்சியில் வெந்தயத்தினுடைய பங்கு இன்றியமையாததாக இருக்குது. ஸோ இது எப்படி பார்த்தீங்கன்னா அந்த தலைக்கு தேய்க்கக்கூடிய எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் தயாரிப்புக்கு வெந்தயம் வந்து பயன்படுத்தப்படுது. அதுக்கு காரணம் இந்த எண்ணெய் பசை வந்து முடி வளர்ச்சிக்கு உதவுவதால் அந்த மூ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய வெந்தயத்தில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பசை மூலக்கூறுகளை பிரித்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ இது மாதிரி பயன்படுத்தும் போது அது நமக்கு அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை கொடுக்கும் அப்படின்னும், ஸோ எந்த விதமான முடி சார்ந்த பிரச்சனையும் ஏற்படாது அப்படின்றதையும் குறிப்பிடுறாங்க மருத்துவ நிபுணர்கள். நீங்கள் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளும் போது முடிக்கு ஊட்டச்சத்து வேர்க்கால்கள் வரைக்கும் கிடைச்சி உங்களுக்கு கூந்தல் அமைப்பு வந்து கரெக்டான லெவலில் இருக்கும். உங்களுக்கு எந்த விதமான முடி தொந்தரவான முடி தொந்தரவுகள் எதுவுமே ஏற்படாது. அதே நீங்கள் வந்து இந்த மாதிரி எண்ணெயை பயன்படுத்தும் போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மருத்துவ பரிந்துரையோ அல்லது உங்களுக்கு விருப்பமாக இருக்கும்போது மட்டும்தான் பயன்படுத்தணும். வாசனை திரவியங்களினுடைய தயாரிப்பில் வெந்தயத்தினுடைய பங்கு வந்து இன்றியமையாததாக இருக்குது. இப்போ வெந்தய எண்ணெயிலிருந்து வாசனை திரவியங்கள் தயாரிக்கப்படுது. இது அதிக மணத்தையும் அதே சமயம் கிருமிகளை அழிக்கக்கூடிய இயல்பும் கொண்டிருக்கிறதாக நம்பப்படுது. ஸோ அதனால தான் இது வாசனை திரவியங்களோட தயாரிப்பில் ப பயன்படுத்துகிறாங்க. இது வந்து கட்டாயம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஏன்னா மற்ற சென்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாசனைகள் மட்டும்தான் கொடுக்கும், கிருமிகள் அழிக்காது. வெந்தயத்தினுடைய எண்ணெய்களிலிருந்து பிரித்து பயன்படுத்தக்கூடிய சென்ட் வந்து கிருமிகளையும் அழிக்கும், மணத்தையும் கொடுக்கும்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்ற விருப்பப்படக்கூடிய பட்சத்தில் மட்டுமே இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், கட்டாயம் அப்படின்றது கிடையாது. ஸோ மற்ற வெந்தயத்தினுடைய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. வெந்தயத்தை அடிக்கடி உங்களுடைய உணவுகளை எடுத்துக்கொண்டு உடல் சூட்டை குறைத்து உடலை குளிர்ச்சியாக வைத்து பல நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.